Hi, I am Gurumurthy, Neuro One Hospital HR. நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிஎஃபோட பெனிஃபிட்ஸ், அது யார் யாரெல்லாம் எப்படி யூட்டிலைஸ் பண்ணுங்கிறத இன்டெப்த்தாக பார்ப்போம். ஸோ இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிஎஃப்னா என்ன, அதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது. எதுக்காக இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆஃப்டர் 58 59 ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் எம்ப்ளாயிஸ் ஃபண்டு இல்லாமல் ஸ்ட்ரகிள் ஆகுவாங்க இல்லையா? ஸோ அந்த டயத்தில் பிஎஃப் வந்து பிடிச்சி வச்சுருந்தாங்க அப்படின்னா அந்த ஃபண்டை யூட்டிலைஸ் பண்ணி எண்ட் ஆஃப் லைஃப்பில் வந்து கொஞ்சம் சேஃபாக இருக்கணுங்கிறதுக்காக கவர்மெண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ண ஸ்கீம் இது. ஸோ பிஎஃப் வந்து உங்களுக்கு எப்படி வந்து பிடிப்பாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு யூஏஎன் நம்பர் க்ரியேட் பண்ணணும். அந்த யூஏஎன் நம்பர் க்ரியேட் பண்ணுறதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னா, உங்களோட ஆதார் கார்டு, ஆதார் கார்டில் உங்கள் நேம், ஸ்பெல்லிங் எல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. Date, month, year, date of birth ஃபுல்ஃபில்லாக இருக்கணும். உங்களுடைய பேன் கார்டு, நீங்கள் சேலரி வாங்கக்கூடிய பேங்க் அக்கௌண்ட் நம்பர், இது மூணையும் உங்களோட ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் ப்ரொவைட் பண்ணணும். டீட்டெயில்ஸை கொடுத்ததுக்கப்புறம் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் வந்து யூஏஎன் நம்பர்னு சொல்லி ஒவ்வொரு ஸ்டாஃபுக்கும் கிரியேட் பண்ணுவாங்க. அந்த யூஏஎன் நம்பர் அக்கௌண்ட் வந்து டெபாசிட் பண்ணுவாங்க. இது வந்து எவ்ரி மந்த்து எல்லா ஆர்கனைசேஷன்லுமே பண்ணுவாங்க. பிஎஃப் ஆக்ட் 1952 அது கீழே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண கம்பெனிஸ் மட்டும்தான் பிஎஃப் பிடிச்சி ப்ராப்பராக கட்ட முடியும். ஸோ பிஎஃப் வந்து உங்களுக்கு எப்படி வந்து பிடிப்பாங்க அப்படின்னா, ஒவ்வொரு எம்ப்ளாயோட பேசிக் சேலரிலேருந்து 12%-உம், மேனேஜ்மெண்ட் அதாவது எம்ப்ளாயர் அவங்க சைட்லேருந்து ஒரு 12%-உம் டெபாசிட் பண்ணுவாங்க. எம்ப்ளாயரோட 12% வந்து ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணுவாங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, 8.33% வந்து பென்ஷன் ஸ்கீம்னு ஒரு ஸ்கீமில் டெபாசிட் பண்ணுவாங்க. மீதி இருக்க 3.67% வந்து உங்களோட பிஎஃப் சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணுவாங்க. இது வந்துட்டு மந்த்லி மந்த்லி ரொட்டீனாக நீங்கள் ஒரு ஆர்கனைசேஷன்லேருந்து ரிலீவ் ஆகுற வரைக்கும் உங்கள் அக்கௌண்ட்டில் எம்ப்ளாயர் சைட்லேருந்து பேமெண்ட் பண்ணுவாங்க. இதோட பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் பிஎஃப் அக்கௌண்ட்டில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டுக்கு 8.1% இன்ட்ரெஸ்ட் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ எம்ப்ளாயிஸ் வந்து நிறைய பேர் அந்த பிஎஃப் அமௌண்ட்டை வந்து எடுக்கணும்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. எம்ப்ளாயிஸ் வந்துட்டு அந்த அமௌண்ட்டை எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் ரொம்ப கம்மி தான். ஏன் அப்படின்னா 8.1% வேற எந்த பேங்க்ல டெபாசிட் பண்ணாலும் வராது. ஸோ உங்களுக்கு கம்பெனி சைட்லேருந்து உங்களோட சேலரி ப்ளஸ் கம்பெனி கான்ட்ரிபியூஷன் எல்லாம் சேர்த்து 8.1% பெனிஃபிட்ஸ் வருது. ஸோ இதை நீங்கள் 15 இயர்ஸ்க்கு வந்து கண்டினியூஸாக கண்டினியூ பண்ணீங்கன்னா மட்டும்தான் ஆஃப்டர் 58 ஏஜ் நீங்கள் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் பென்ஷன் சொல்லி டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதில் ஆவரேஜ் போட்டு மந்த்லி மந்த்லி உங்களுக்கு பென்ஷன் ஸ்கீமாக ஒரு அமௌண்ட் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் அந்த பிஎஃப் அமௌண்ட்டை வந்து வித்ட்ரால் பண்ணாமல் இருக்கிறது தான் பெனிஃபிட் உங்களுக்கு இருக்குது. ஸோ ஒரு எம்ப்ளாயிஸ் வந்து மினிமம் 15 வருஷம் வேலை பார்த்து அதுக்கு பிஎஃப் வந்து பேமெண்ட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் 58 வயசுக்கு அப்புறம் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் பென்ஷன் சொல்லி ஒரு அமௌண்ட் வந்து உங்கள் மந்த்லி மந்த்லி உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து வரணும். அது 15 வருஷம் ஒரே கம்பெனியில் வேலை செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. வேற வேறு கம்பெனிலையும் வேலை செஞ்சிருக்கலாம். நீங்கள் எந்த கம்பெனியில் வேலை செஞ்சாலும் இந்த ஒரே ஒரு யூஏஎன் நம்பர் இந்த யூஏஎன் நம்பரை கொடுத்தீங்கன்னா ப்ராப்பராக எல்லா கம்பெனிலையும் அந்த யூஏஎன் நம்பர் கீழே அக்கௌண்ட்டில் அமௌண்ட் வந்து போட்டுக்கிட்டே வருவாங்க. ஸோ நிறைய எம்ப்ளாயிஸு ஒர்க்கிங்கில் இருக்கும்போதே அவங்களோட பிஎஃப் அமௌண்ட்டை வந்து வித்ட்ரா பண்ணணும்னு வந்து கேட்குறாங்க. அப்படி வித்ட்ரா பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா வித்ட்ரா பண்ணிக்கலாம். உங்கள் பிஎஃப் அக்கௌண்ட்டில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதுலேருந்து 50 to 60% மட்டும்தான் உங்களால் ஒர்க்கிங்கில் இருக்கும்போது வித்ட்ரா பண்ண முடியும். எப்போ வந்துட்டு நீங்கள் ஃபுல் அமௌண்ட்டு வித்ட்ரா பண்ண முடியும் அப்படின்னா, ஒரு ஆர்கனைசேஷன்லேருந்து ரிலீவ் ஆகி 90 டேஸ் 90 நாளுக்கு அப்புறம் தான் நீங்கள் முழு அமௌண்ட்டையும் எடுக்க முடியும். அந்த 90 டேஸும் நீங்கள் வேறு கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணியிருக்க கூடாது. இன்கேஸ் வந்து ஒரு கம்பெனியில் ரிலீவ் ஆகி 40 டேஸ்க்கு அப்புறம் இன்னொரு புதுசாக ஒரு கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபுல் அமௌண்ட்டு எடுக்க முடியாது. அப்பையும் அதில் இருக்க பாதி அமௌண்ட் மட்டும் தான் எடுக்க முடியும். பாதி மீன்ஸ் 50 to 60% தான் எடுக்க முடியும். ஒரு எம்ப்ளாயி வந்து ஒர்க்கிங்கில் இருக்கும்போது அன்ஃபார்ச்சுனேட்டாக இறந்துட்டாங்க அப்படின்னா எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் சைட்லேருந்து குறிப்பிட்ட அமௌண்ட்டு அவங்களோட குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இது மட்டும் இல்லை, அவங்களுக்கு குழந்தைங்கள் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு 18 ஏஜ் கம்ப்ளீட் ஆகுற வரைக்கும் முதல் 2 குழந்தைங்களுக்கு மந்த்லி மந்த்லி ஒரு அமௌண்ட் வந்து எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஸ்கீமில் இருந்து அந்த குழந்தைங்களோட அக்கௌண்ட்டுக்கு டைரெக்டாக அமௌண்ட் வந்து டெபாசிட் பண்ணியிருப்பாங்க. Thank you.